அன்னதானம் செய்து வந்தால் முன் செய்தால் பாவமும் தீரும். அன்னதானம் செய்ய செய்ய என்ன ஏற்படுதுன்னா நல்ல மனசு வரும். பிற துன்பப்பட்டால் உணரக்கூடிய அறிவு வரும். பிற உயிர்கள் துன்பப்பட்டால் உணரக்கூடிய அறிவு வந்தால் அப்பவே கடவுள் வந்துட்டான். பிற கண்ணீர் விட்டவுடன் ஐயோ பாவம் உள் மனசு சொல்ல வேண்டும். வாயால் சொல்றது ஏமாற்று வேலை. உள் மனசு ஐயோ பாவம் ஏதோ குறைய இருக்கு அவனுக்கு. இப்போ மனைவி அடிப்பான், அவ அழுவா, சத்தம் போடாதே சத்தம் போடாத அடிச்சுட்டு சத்தம் போடாத அடிப்பான். kaattumiraandi பையன் சொல்லுவான், நான் சொல்லலை, அவளே நொந்து கிடப்பா. சில பெண்களுக்கு உதரப்போக்கு இருக்கும், சில பெண்களுக்கு வெள்ளை இருக்கும். இவன் காமுகனா இருப்பான். சில பேருக்கு புரிய நினைக்கிறேன், இவன் பொல்லாத காமுகனா இருப்பான், அவன் நொந்து இருப்பான் உடம்பு, அது புரிந்து கொள்ள முடியாத இந்த கயவனால. அசடன், மூர்க்கன், மிருகம் என்ன செய்யும்? மனைவியை அடிப்பான், அவன் நொந்து போய் தாங்க முடியாம அழுவான். அதை உணர முடியாதவன் நான் கேட்பேன், இவன் ஏன் என்ன உயிரோடு இருக்கான்னு கேட்டேன். அவளுக்காக இருக்காடானா. இந்த பாவியே இன்னும் உயிரோடு இருக்கிறான். உதிரப்போக்கு இருக்கு, வெள்ளப்படுது அந்த பெண்ணுக்கு. பிறந்த ஒரு குழந்தை பிறந்து 4-5 மாசம் ஆகுது, பச்சை உடம்பு, அந்த உடம்பு நொந்து கிடக்கிற அவளை போய் கொடுமை செய்வான். அப்ப கேட்கிற இந்த பாவியை இன்னும் உயிரோடு இன்னும் உயிரோடு இருக்கான், இன்னும் பாவம் செய்ய வேணும் தான் வச்சிருக்கான். இப்போ இந்த உடனே சாகரிக்க கூடாது, இன்னும் இந்த மாதிரி பாவிகள் இன்னும் கொடிய பாவத்தை செய்யணும்னா ஏன்னா இன்னும் பாவத்தை செய்து கடைசி காலத்துல கள்ளியாவும் எட்டியாவும் நாய் பேயா பிறக்கண்டா, அதுக்காட்டா விட்டுருக்கவனா கடவுளை கேட்கும்போது. அப்புறம் ஏன் அப்படி அப்படி ஆகட்டும்னா. இன்னொரு டேட்டு சார், இப்படி அடி வாங்கினாலும் அவளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறான், அதனால இன்னும் கொஞ்சம் வாழட்டும். மனைவிக்காக அவனை வாழ விடுகின்றேன், அல்லது இன்னும் நரகத்து போகிறதுக்காக அவனுக்கு வாய்ப்பு தருகிறேன். நான் கடைசியில் அவன் நாய் பன்றியை பிறப்பதற்காக தான் வாய்ப்பு தந்தேன் இவனை, இல்லாட்டி அவன் என்ன கொன்றிருப்பான். நான் கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவனே அவன் கொன்று கொள்வான். பாவம் செய்ய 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 அறிவு வேலை செய்யாது, மூர்க்கத்தனமாகவே இருப்பான் அவன். பிற